சமகால இலக்கிய நேரம். யார் இவர் இருக்கிறார்? ஜெயம் தங்கராஜ் அவர்களை தருகின்றேன்.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்திற்காக. வீரத்தின் உருவங்களே, மறையாத மறவர்களே, மண்ணின் மணம் சுவாசித்து மண்ணை தாயென காத்தவர். இடி முழக்கமும் அஞ்சுமளவிற்கு அவரின் அஞ்சாமை, உயிர் போகும் தருணத்திலும் உயிர்களை காக்கும் எண்ணம், நமக்காக தங்களை அர்ப்பணிக்கும் தியாகம், நெஞ்சில் வீரம் தங்கும், கண்களில் தீக்கதிர் பொங்கும் தாய்மண்ணின் அழியா செல்வங்கள் நம் மாவீரர் அன்றோ. மண்ணில் பிறந்தார், மண்ணுக்காக வாழ்ந்தார், மண்ணுடன் கலந்தார். துப்பாக்கியை மட்டுமா அவர்கள் ஏந்தினார்கள், தாயக கனவையும் அல்லவா ஏந்தினார்கள். அவர்களின் நினைவு ஓர் எரிகணலாய் எரிகின்றது. மண்ணுக்கான அவர்கள் அர்ப்பணிப்பு அளப்பரியது. மாவீர தியாகத்தின் உச்சத்தை இமயமே அண்ணாந்து பார்க்கும். அவர்கள் ஆடிய களங்கள் அவர்கள் பெயர்களை உச்சரிக்கும். அவர்கள் வித்துடலை தாங்கும் கல்லறையும் பெருமை கொள்ளும். அவர்கள் பட்ட ஒவ்வொரு காயமும் இனத்தின் கதையில் ஒவ்வொரு வரிகளாகும். வெற்றி மேல் வெற்றி கண்டார்கள், புகழ் கொள்ளவில்லை. செய்ய வேண்டியதைத்தான் செய்தேன் எனும் பணிவு, அமைதியான நகர்வு. அவர்களின் மிகப்பெரிய இந்த பெருமையான செயலே மக்களின் மனதில் அவர்கள் இன்னும் ஆட்சி செய்ய காரணமாக இருக்கின்றது. காலம் போகலாம், உலகம் மாறலாம், மாவீரர் மேல் கொண்ட மதிப்பு மாறாது. அவர்கள் தியாகத்தின் அர்த்தம் புதிய தலைமுறையும் உணர்கின்றது. மாவீரரின் அந்த நிமிர்ந்த நெஞ்சால் மொழிக்கு பெருமை, தமிழ் இனத்திற்கு பெருமை, மண்ணின் வாசம், தாய்மொழியின் சுவை, தன் மக்கள் மீதான உயிர் பாசம் கொண்ட வீரத்தின் உருவங்களே, பயத்தை வென்ற நெஞ்சங்களே, உங்களை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம். வரலாற்றின் பக்கங்களில் உங்கள் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மறைந்தாலும் உங்கள் செயலும் சிந்தனையும் நெஞ்சில் நிழலாடிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு மரணமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஜெயம் தங்கராஜ் அவர்கள். ஆம், நேவிஸ் பிலிப் சார் வாங்க.
ஆமாம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, சமகால இலக்கியத்திற்காக தொடர் 206, இலக்கிய தொடர் 206 அழுத்தம் என்ற தலைப்பில் இன்று என் இலக்கியம் வருகின்றது. அழுத்தம் விளங்குதா வாணி?
ஆம் ஆம்.
ஆழமான சிந்தனைகளும் மறக்க முடியாத மனப்பதிவுகளும் மன அழுத்தங்களுக்கு பலி கோருகின்றன. அழுத்தங்கள் செயல் வடிவங்களை தூண்டுகின்றன. செய்வினை சாதக பாதக கைங்கரியங்களில் பிரதிபலிக்கின்றன.
மேலெழுந்த வாரியான போக்கும் அலட்சிய நோக்கும் அவசிய அவசர விடயங்களில் அசட்டையான தவிர்ப்பும் நிலையான பாதுகாப்பையோ அல்லது முழுமையான நிலையையோ மன அமைதியையோ நிரந்தரமாக கொடுக்க முடியவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், பொருளாதார அழுத்தங்கள், அரசியல் நெருக்கடிகள், மன எழுச்சிகள், தூண்டல்கள், சமய நிர்பந்தங்கள் மனிதனின் அடிமன தூறல்களை நுணுகி உற்று நோக்க இடம் அளிப்பதில்லை. முயன்றாலும் முடிவதில்லை. மனித மாண்பு, மனித நேயம், மனிதத்துவம் ஆகியவற்றின் ஒரு சில கோணங்களை மட்டும் ஆய்வு செய்து அவற்றின் தன்மையினை அறிந்து கொள்வதை தவிர வேறு வழியும் இல்லை. எதிர்நீச்சல் போட திராணியின்றி, எண்ணி பார்க்க துணிச்சலின்றி, தட்டி கேட்க தைரியமின்றி ஆழமாக நோக்குவானேன்? நோக்கின் வாய் பேசா பிராணி போலல்லவா உள்ளோம். உரிமை குரலுக்கு ஆப்பு வைத்துவிட்டு இருக்கின்றோம். எனவே உணர்வுகளும் சத்தம் சந்தடியின்றி மௌனித்து முகவரியை இழந்து நிற்கின்றன. உலகம் முழுவதிலும் பல்வேறு காரணங்களுக்காக போராட்டங்கள் நடந்தன, இன்றும் நடந்து கொண்டே இருக்கின்றன. போர் முழக்கங்கள் பொழுதுகளை நசுக்கி கசக்கி பிடிந்து மக்களின் ஆயுளை சுருக்கி பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி மன உளைச்சலையும் சுமையையும் அதிகரிக்கின்றன. உறவு பாலங்களை தகர்த்து எறிகின்றன. சமூக இயல்பினை ஆறறிவு படைத்த மனிதனை துண்டு துண்டுகளாக கூறு போட்டு அவனுக்குள்ளேயே அடக்கம் செய்கின்றது. நியாயமானவை வெற்றி பெற்று நிலைக்க, நியாயமற்றவை அக்கிரமமானவை தோல்வி கண்டு காலப்போக்கில் மறைந்து போகின்றது. உளப்போராட்டம் தனி மனிதனின் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் சமூக வளர்ச்சிக்கும் முயற்சிக்கும் தடையாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையிலும் நிச்சயமாக மனித மனம் உற்று நோக்கப்பட வேண்டும். சமூக பந்தனமும் உறவுகளும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ளது. இனவாதம், மதவாதம், தேசியவாதம், பசி, பட்டினி, அடக்குமுறை, அடிப்படை தேவைகள், மனித உரிமைகள் மறுப்பு முதலியவற்றாலும் உறவு முறிவுகளாலும் உடல் உள பிணிகளாலும் அநீதி, அராஜகம் முதலிய போர்வைகளால் போர்க்கப்பட்டு அமைதியையும் அமெரிக்கையையும் இழந்த மக்கள் புது வாழ்வு பெற வழிவகைகள் ஆராயப்பட வேண்டும். அறிவுரை வழங்க 1000 பேர் முன்னிற்பர், ஆனால் அவைகளை அனுசரித்து வாழ பின்னிற்பர். குற்றம் குறை காண்பது இலகுவானது, சிலருக்கு இயல்பானது, பரிச்சயமானது, விருப்பமானதும் கூட. ஆனால் குற்றம் களைந்து குணக்குன்றில் பிரகாசிப்பது கடினமானது. அந்த நிலையை அடைவது ஒரு சிலரே. ஆகவே நம் வாழ்வில் திருத்தங்கள் தேவை, திருப்பங்களும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
ஜெயன் தங்கராஜ் அவர்களுடைய இலக்கியம் சிறப்பாக இருந்தது.
ஆ.
அந்த போராளிகள் அந்த இதை பற்றி எழுதி கொண்டு வந்திருந்தார். சிறப்பு. மீண்டும் நினைவூட்டலுக்கு நன்றி கூறிக்கொண்டு நானும் என்னுடைய இந்த இன்றைய காலங்களில் மனுஷர் மன அழுத்தத்தினால் எப்படி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார், இந்த கால சூழ்நிலைகள் தான் அழுத்தத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது.
காலை சூழ்நிலை
ஒவ்வொரு விடயங்களையும் உற்று நோக்கும் போது பொருளாதாரமாக இருக்கட்டும், மனித மாண்பு, மனித நேயத்தை பார்க்கும்போதும் எல்லாம் குன்றி போய் தான் இருக்கிறது. இல்லை விசாலமான மனங்களெல்லாம் எல்லாம் ஒடுங்கி போய் எல்லாம் ஒடுங்கிட்டுது. விசாலமான மனங்கள் இதையும் ஆராய்ஞ்சி உள்நோக்கி பார்க்குற சன்மை இல்லை. ஒரு சொல்ல சொன்ன உடனேக்கே அதில் குற்றம் கண்டுபிடிச்சி அதுகளை தூக்கி பிடிச்சி தான் இந்த கால மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மன அழுத்தம் அதால் தான் எங்களுக்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லிக்கொண்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் எப்படி நாங்கள் கெட்டு போக மாட்டோம். பதறாத காரியங்கள் ஒருபோதும் சிதறாது.
சிதறாது.
ஒவ்வொரு சொல்லையும் நாங்கள் உள்வாங்கி அதை நாங்கள் பேசும்போதோ எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை நாங்கள் அதை பயன்படுத்தும் போது தான் எங்களோட வாழ்க்கை மன அழுத்தமின்றி நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். சொல்வது இலகு, ஆனால் கடைபிடிப்பது கஷ்டம்.
அது கஷ்டம். பிறகு யோசிப்போம். சரி.
ஆகவே திருப்பங்கள் வேண்டும், திருத்தப்பட வேண்டும். நாங்கள் திருப்பங்கள் ஒன்றுக்கு திருப்பங்கள் வரணும், நாங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு சிந்தனை ஒவ்வொரு விஷயங்களும் தான் எங்களோட சிந்தனை செறிவுக்கு எங்களுக்கு வழிவகுக்குது. என்ன ஒவ்வொன்றிலையும் நாங்கள் சிந்திச்சு சிந்திச்சு செயலாற்றும் போது நாங்கள் சிறப்பாக வாழலாம் என்று கூறிக்கொள்கிறேன் இந்த நேரத்தில்.
நன்றி. மிக்க நன்றி. வணக்கம். ஈஸ்வரன் அண்ணா இடையில வந்தீங்க. வாங்கோ, வந்து தட்டு கொடுப்பு தாருங்கள். சிவாஜினி அவர்கள் வாங்க. வணக்கம்.
ஆம், வணக்கம் வாணியக்கா. இணைந்திருக்கும் எல்லோரையும் வரவேற்றபடி நானும் இலக்கியங்கள் கேட்டேன். என்ன விட்டு கொடுத்தல் இருந்தால் இன்றைக்கு நாடுகளுக்கு வந்து யுத்தங்கள் கூட நடைபெறாதென. இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இவ்வளவு தூரம் இழப்புகளை சந்தித்து இவ்வளவு தூர தேசங்கள்ல நாங்கள் வாழ்வதற்கு காரணமே விட்டு கொடுப்பின்மையும் பெரும்பான்மையினத்தை சிறுபான்மையினம் எப்பவும் துன்புறுத்தி கொண்டுதான் வருது. அது காலங்காலமாக. ஏன்னா நினைக்கிறேன் அது நாங்கள் நிறைய வரலாறுகளை எல்லாம் படிச்சிருப்போம். அது இப்போ பாருங்க, இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு உலகம் இவ்வளவு முன்னேற்றம் கண்டுட்டு இவ்வளவு எல்லாம் இருந்தும் ஆனா இன்னும் தான் அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதையும் கூறிக்கொண்டு மற்றது வந்து ஜெயம் தங்கராசா அவர்களும் வந்து மிக அழகான ஒரு மாவீரர் வாரத்திற்கான ஒரு இலக்கிய படைப்பை அவர் தந்திருந்தார். துயரத்தில் கூட அவர்கள் சுமைகளை சுமந்தவர்கள். இவ்வளவு நாங்கெல்லாம் அச்சோ காலிலே ஒரு முள்ளு குத்தினா கூட கிந்தி கொண்டு நடக்க முடியாத மாதிரி கூட இருப்போம். ஆனால் அவர்கள் காலில வந்து பாதி காலில குண்டு வெடிச்சும் அவர்கள் இழுத்து இழுத்து எதிரியானவன் தன்னுடலை எடுத்து விடுவான் என்று இழுத்து கொண்டு அடுத்த சைட்டுக்குள் போனவர்கள் கூட இருக்கின்றார்கள். அவர்களுடைய தியாகங்கள் என்றுமே அழியாத ஓவியங்களாக மிளிரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாணியக்கா, இன்னொன்று வாணியக்கா, 27 நான் எப்பொழுதும் நான் 27 கார்த்திகை 27 அந்த நாளை.
ஆம். ஆ. அந்தந்த நாட்களை எடுத்து வரும் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். தமிழ் ரகா வணக்கம்.
வணக்கம் வாணி. நானும் இலக்கியங்கள் கேட்டேன். விஜயம் தங்கராஜா அவர்கள் போராளிகளினுடைய அந்த வழிகளை பற்றிய இலக்கியமாகத்தான் எனக்கு தெரிந்தது. மற்றது நேவிசுடையது சலனம், மன சலனங்களை பற்றியதான இலக்கியமாக இருந்தது. சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் அண்ணன் பாலசிங்கம் அவர்களினுடைய அவருக்கு கொடுத்த விருதை பற்றியதும் அவருடைய குணாதிசயங்களையும் பற்றியதான தகவலையும் தந்திருந்தார். மூவருக்கும் வாழ்த்து கூறி விடபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். வணக்கம். நகுலா சொன்ன வாங்கோ.
இனிய வணக்கம் வாணி மோகன்.
வாங்க.
ஆமா, நானும் இந்த சிவாஜினியின் இலக்கியத்தில இருந்து அவருடைய சிந்தனையாகும் அது. அதுல இருந்து நானும் தகவலா அதுல இருந்து கேட்டிருந்தேன்.
சிந்தனையில தகவல்.
அவர் அந்த அண்டன் பாலசிங்கத்தை பற்றி மிக சிறப்பாக சொல்லியிருந்தார். அதுல 3 தகாப்சம் என்றுதான் புத்தகங்கள்ல நாங்களும் வாசிச்சிருந்தோம். அது என்னென்றால் 2 முடிஞ்சு மூன்றாவது ஆரம்பிச்சிருக்கிறது. ஆதலால் தான் அப்படி போட்டிருப்பார்கள் என்பதை நானும் அதை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து ஏம் தங்கராஜா மிகவும் அழகாக அந்த மாவீரர்கள் மண்ணில் மடிந்த அந்த வித்துக்களை பற்றி அழகாகவே அவருடைய இலக்கியம் சென்றது. நேவிசகா மிக ஒரு வித்தியாசமான ஒரு திருப்பமும் திருத்தமும். ஆம், நிச்சயம் அந்த திருந்த வேண்டிய பக்கங்களும் திருப்பமாக வேண்டிய பக்கங்களையும் நீங்கள் அழகாக சொன்னீர்கள். ஏனென்றால் இன்றைய கால சூழ்நிலையில் நடக்கிற சம்பவங்களை வைத்து உங்களோட அழகான இலக்கியம் புனைந்ததற்கு சிறப்பான வாழ்த்துக்கள். ஆம், பாராட்டுக்கள் உங்கள் மூவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி. நன்றி. நன்றி.
நன்றி, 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 வணக்கம். ஈஸ்வரன் வந்தீங்க, ஒரு தரம் வாங்கோ. உங்களை எடுத்துக்கொண்டு நான் இளையவர்களின் பாஷை பரம்பரை அரும்பு தொடர்ந்து குடும்பம் கூறிய நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.